நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஸ்டோர் ரூம்ல அப்படியே சும்மா தத்தளிச்சுன்னு இருக்காங்க. என்னடா இது ஸ்டோர் ரூம்ல அவங்களுக்கு என்னடா வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விஜய் வந்து தாறு மாறா எழுப்பிட்டு கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறாரு. உடனே இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதமும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண தில்லாலங்கடி எல்லாமே வெளியே சொல்றாங்க. இதை கேட்டதான் அவங்க ரெண்டு பேரும் சொன்னா உனக்கு எங்க போயிடுச்சு புத்தி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்டமேனி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு எதனா ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்ண முடியும், ஏது பண்ண முடியும், உன் மண்டையில எதனா மூளை இருக்கா, அறிவு இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாருங்க. இதை கேட்டதும் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம சைலண்டா இருந்துடுறாங்க. இதுக்கு மேல ஒன்னும் பேச முடியாது. ஏன்னா அவர் திட்டுறது எல்லாமே கோவத்துல திட்டலைங்க, அன்பால திட்டுறாரு. அந்த அன்பு அதுதான் வரலன்னு சொல்லிட்டு இத்தனை நாள் ஏக்கத்துல ஏங்கி நின்னாங்க. அப்படிப்பட்ட அன்பு இப்ப வந்துருச்சு. இதனால ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. வாழ்க்கை ஜம்முன்னு கும்முன்னு போயின்னு இருக்கு நம்ம மல்லிக்கு. இந்த தருணத்தை எப்படியாவது அழிச்சிடணும், இவ இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரு நிறைய சதி திட்டம் தீட்டின்னு இருக்காங்க. அதுல முதலாவதா இருக்கிறது யாருன்னு சொல்லிட்டு என்ன நீங்க கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, நம்ம ரஞ்சிதமும் ராஜேஸ்வரி தாங்க. இவங்க ரெண்டு பேரும் போடுற சதி திட்டம் எம்மம்மா எப்பப்பா சொல்லவே முடியல. ஒரு பக்கம் கதறி அடிச்சுன்னு பதறி அடிச்சுன்னு ஓடி வராங்க நம்ம நாகு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மல்லி போனே எடுக்கல ரெண்டு நாளா இருந்தாலும் மல்லி மேல தேவையில்லாத அவ பேர் இந்த மாதிரி நிறையவே கொடுத்துட்டு இருக்காங்க. இதனால கடுப்பான நாகு வந்து என்னோட அதுவும் என்னோட பொண்ணு மேல யாரா கொடுத்ததே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. ஓடி வந்து பார்த்தா மல்லி இருக்கா, தான் மல்லி இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சு மல்லின்னு சொல்லிட்டு கேட்க நடந்தது எல்லாம் சொல்ல, இதெல்லாம் யாரு பண்ணிப்பாங்கன்னு எனக்கு தெரியும், அவங்கள எப்படி கவனிக்கணும்னு தெரியும், நான் பாத்துக்கிறேன் விடு அப்படின்னு சொல்லிட்டு போய் டைரக்டா ராஜேஸ்வரி சும்மா லெப்ட் ரைட்டுன்னு வாங்குறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு. அதே மாதிரி ரஞ்சிதமும் ஒரு பக்கம் லெப்ட் ரைட்டுன்னு வாங்கின்னு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடி வாங்குறத பார்க்கும்போது சந்தோஷமா தான் இருக்கு. விஜய் வந்து எதுக்கு அவங்கள அடிக்கிறீங்க அப்படி எப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மாப்பிள்ள உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க கம்முன்னு இருங்க, கப்பு சுப்புன்னு எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்ல நம்ம விஜய் சைலண்டா போயிடுறாரு. சரி ஓகே, அவங்க பண்ண தப்புக்கு அவங்க அடி வாங்குறாங்க, இதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? எப்படி இருந்தாலும் வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அந்த டைலாக் சும்மா சொல்லுவாங்க. அதுதான் இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்கு. பாப்போம் இன்னும் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு பக்கம் ஸ்மூமா நடந்துட்டா வாழ்க்கை எப்படிங்க நார்மலா போகும், ஜம்முன்னு கும்முன்னு தானே போகும். சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க, அதே சமயத்துல மறுபக்கம் நம்ம மல்லி இருந்து போய் ராஜேஸ்வரி கிட்ட சவால் விடுறாங்க. இந்த பாரு ராஜேஸ்வரி, உன்னால முடிஞ்சா என்ன வீட்டை விட்டு துரத்தி பாரு, இல்ல என் கதை ஏதாவது ஒண்ணு பண்ணி பாரு, என்கிட்ட விஜய் பிரிச்சு பாரு, அப்படி முடியலையா அடுத்த செகண்ட் நீ இந்த வீட்டை விட்டு போயிருன்னு சொல்லிட்டு சொல்ல. டேய் நான் எப்ப இந்த வீட்டுல இருக்கேன் தெரியுமாடி, எனக்கு யார் யார் எப்படின்னு சொல்லிட்டு தெரியும், யார் யார் எப்படி அழிக்கணும்னு சொல்லிட்டு தெரியும். உன்னை டக்குன்னு அழிக்கிறதுக்கு ஒரே ஒரு ரீசன் தான், விஜய் அவன் பொண்ணுக்கோசம் உன்னை பார்த்துன்னு இருக்கான், எல்லாம் வச்சுக்க இந்நேரம் உன்னை அழிச்சுட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதான் அடடா முடிஞ்சா பண்ணி தான் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. சவாலுக்கே சவாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரி கேக்குறாங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. இவங்க சவால் விட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டு இவங்க டைமை தான் வேஸ்ட் பண்ண போறாங்க. அது மட்டும் நல்லாவே தெரியுது. இதுக்கப்புறம் இன்னும் என்னென்னலாம் பண்ண போறாங்க, ஏது எதெல்லாம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.